மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களுடைய வாழ்க்கை துணைவர் இப்படிப்பட்டவரா, உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி மிதுன லக்னத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா எந்த லக்னம் உங்களை ஈர்க்கும், எந்த ராசியோட நீங்க ஒரு திருமணம் இல்ல ஒரு நட்பு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்க போறீங்க அப்படின்னா எந்த ராசி உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும், எந்த ராசியால உங்களுக்கு மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் இதெல்லாம் வரும், எந்த லக்னம் உங்களுக்கு செட் ஆகாது, எந்த ராசி உங்களுக்கு செட் ஆகாது, அதையுமே நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ மிதுனம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாம் பாகம். அந்த வீட்டின் அதிபதி புதன். புதன் அப்படின்னாலே புத்திசாலித்தனம். மிதுன ராசியில இருக்கிறவங்க நல்லாவே படிச்சிருப்பாங்க, உயர்கல்வி படிச்சிருப்பாங்க, ஆன்மீக விஷயத்திலுமே ஒரு நல்ல ஒரு ஞானம் கலந்த கல்வி இருக்கும். பெரும்பாலும் ஆசிரியரா இருப்பாங்க. ஐடி துறையில அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், பேங்கிங் இதை மாதிரி துறையிலுமே மிதுன ராசிக்காரங்க நல்லா வளரக்கூடியவங்களா இருப்பாங்க. புதன் வந்து உங்களுக்கு புத்திசாலித்தனத்தையும் கொடுப்பாரு, அதே நேரத்துல காதலையும் கொடுப்பாரு. இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு காதல் அப்படிங்கிறது கம்பல்சரி போல. கண்டிப்பா காதல் கம்பல்சரி ஏற்பட்டு ஒண்ணு பிரிஞ்சு போயிருக்கும் திருமணத்துக்கு முன்னாடி. அப்படி இல்லைன்னா காதல் சக்சஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா காதல் வாழ்க்கை கொஞ்சம் கசந்து கொண்டே இருக்கும். குறிப்பா மனஸ்தாபத்தோடு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா டிவோர்ஸ் பிரச்சனை இது மாதிரி போயிட்டு இருக்கும். மொத்தத்துல காதல் கல்யாணம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் இருதாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உபய ராசி, அதாவது மீனம், கன்னி, மிதுனம், தனுசு எல்லாம் வந்து உபய ராசி. உபய ராசிக்கு வந்து கஸ்திர தோஷம், காரதோஷம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ அவங்களுடைய ஜாதகப்படி அப்படிப்பட்டவங்களுக்கு மேரேஜ் லைஃப்ல ஒரு மன உளைச்சல் இருக்கும். அப்படி இல்லைன்னா பிரிந்துட்டு பிரச்சனையோடு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ அதுதான், அது எல்லாருக்கும் கிடையாது, இது மாதிரி தோஷம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். இருந்தாலும் அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். மிதுன ராசிக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இவங்க எந்த ராசியை ஈர்ப்பாங்க அப்படின்னா மிதுனம் அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. இவங்களுக்கு எந்த ராசி பிடிக்கும் அப்படின்னா நெருப்பு ராசியா கூட இருக்கலாம். இவங்களுக்கு ஒரு உறவாகவோ நண்பர்களாகவோ ஏதோ ஒரு வகையில காதலனாகவோ காதலியாகவோ மனைவியாகவோ கணவனாகவோ இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுல பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அப்போ மிதுன ராசிக்கு சிம்ம ராசி, தனுசு ராசி, அதே மாதிரி மேஷ ராசி, இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும். அவங்க வந்து ஏதோ ஒரு உறவாக இல்ல நண்பராக ஏதோ ஒரு வாழ்க்கை துணைவராகவோ இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இவங்களாலதான் இவங்களுக்கு நன்மையும் ஏற்படும். இவங்க வந்து அவங்கள நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு பேச்சுவார்த்தை இருந்துகிட்டே இருக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு மிதுன ராசிக்காரங்க, துலாம் ராசி, கும்ப ராசியில இருக்கிறவங்களும், காற்று ராசி இவங்களுமே உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
இவங்க வந்து மன உளைச்சலை ஏற்படுத்த மாட்டாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸா வாழ்க்கை துணைவரா இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த ராசியெல்லாம் திருமணக்காக நீங்க வரன் பார்க்கலாம். மேரேஜ் பண்ணாலுமே உங்களுக்கு பிரச்சனை அதிகமா இருக்காது. ஆனா சமசப்தம ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசியை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அதுவுமே வந்து உபய ராசி. இந்த உபய ராசிலாம் பாத்தீங்கன்னா ரெட்டை மனசு இருக்கும். ஒரு பக்கம் போகலாம், ஒரு பக்கம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ரெட்டை மனசோட செயல்படுறதால வாழ்க்கையில ஒரு நிலைத்தன்மை இல்லாம இருக்கும். அப்போ தனுசு ராசியை அவாய்ட் பண்றது நல்லது. இருந்தாலும் தனுசு ராசி கூட தான் சில பேருக்கு திருமணம் ஆயிடுது. ஏன்னா காதல் போன்ற விஷயம் வர்றதால திருமணம் ஆயிடும். ஒரு ஒரு சின்ன சின்ன சண்டையோடயே நீங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு மாதிரி இருக்கும். அப்போ மிதுன லக்னமா இருந்தா நீங்க மேஷ ராசியை வந்து தவிர்த்துக்கலாம். மிதுன ராசியா இருக்கீங்க அப்படின்னா விருச்சிக ராசியை நீங்க தவிர்க்கலாம். மேஷ ராசியை தவிர்க்கிறது நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். அதே போல உங்களுக்கு மகர ராசியை கூட தவிர்க்கிறது நல்லது. மற்ற ராசியெல்லாம் நீங்க பொருத்தம் பார்க்கலாம். ஆனாலும் ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கட்டம் பொருத்த பார்த்துட்டு ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க திருமணம் பண்ணுங்க. அதுதான் திருமண வாழ்க்கைக்கு சிறப்பானதா இருக்குங்க. பின்னாடி பிரிந்து கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு போகவே போகாதீங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணைவர் கஷ்டப்படுறதையோ அவரை விட்டு பிரிந்து போறதையோ அவங்க விரும்பவே மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்காகவே வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அதையும் மீறி அவங்களுடைய விதிப்படி அவங்க ஜாதகத்துல ரெண்டு பேருடைய ஜாதகத்திலயுமே கலஸ்தர தோஷம் இருக்கு அப்படின்னாக்கா வாழ்க்கை துணையை வச்சு பிரியக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்ப கூட அந்த நினைவுகள் வந்து அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அவங்க கூட பழகிய நாட்கள், அவங்க கூட வாழ்ந்த நாட்கள் வந்து அவங்க மனசுல இருந்துட்டே இருக்கும். அதை முழுசா மறந்துடவே மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு இரண்டாவது திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம முன்னாடியே வந்து சொல்லியிருக்கோம். ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டே பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு ஃபுல் இன்வால்மெண்ட் இல்லாம இருக்கும். தனித்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில பேர் வந்து பிரிந்து தனித்து வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது திருமணத்துக்கு பிறகு கூட சில பேர் பிரம்மச்சாரி போல வாழறவங்க கூட மிதுனத்துல இருக்காங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் முழுமையாக கெட்டவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல கேரக்டர் இருக்கும். ஆனா சமரசம் இல்லாத வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையும் வந்து ஹார்ஷா பிஹேவ் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஈகோவா இருப்பாங்க. அதனால வந்து ஒரு ஒத்து போகாத குணம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் உங்களை நேசிக்கக்கூடியவராகவே இருப்பாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஒரு காதல் திருமண வாழ்க்கையில இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க பிரியறது எல்லாமே என்னதான் ஒரு சண்டை போட்டாலுமே அவங்க கிட்ட ஒரு நேசிப்பு இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய கணவர், நம்மளுடைய மனைவி அப்படின்ற ஒரு லவ் இருந்துகிட்டே இருக்கும். நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கோவம், டென்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களை காதலிக்கக்கூடியவங்களாகவே உங்களுடைய வாழ்க்கை துணைவர் இருப்பாங்க. ஆனா தோஷங்களால சில காரணங்களால ஈகோ வர்றதால பிரியறதுக்கான சூழ்நிலை வந்துடுது. பொதுவா உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எதையுமே நம்பி இறங்குவாங்க. ஆனா மிதுன ராசிக்காரங்க எதையுமே நம்ப மாட்டாங்க. கொஞ்சம் ஆய்ந்து அறிந்து ஒரு டவுட் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அதை நம்புவாங்க. அதே போல இவங்களுடைய வாழ்க்கையில மிதுன ராசிக்காரங்களே வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணைவரை சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலை வரும். அதனாலேயே திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். மற்றபடி யார் பெரியவன் அப்படின்ற மாதிரி ஈகோ வர்றது தான் இவங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய விஷயமா இருக்கு. மற்றபடி பொதுவா சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா மகிழ்ச்சியா வாழக்கூடியவங்களும் மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. மிதுன லக்னத்துல பிறந்தவங்களும் மகிழ்ச்சியா வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இந்த மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்கும். விட்டு கொடுக்காம ஈகோனாலதான் நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்த இந்த நபர்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையிறது, இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? திருமண வாழ்க்கையில பாதிப்பு இருக்கு, இல்ல பிரச்சனையோடவே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், மிருகசீரிசம் நட்சத்திரம் இருக்கும். அப்போ நீங்க திருவாதிரை நட்சத்திரமா இருந்தா 3 பௌர்ணமிக்கு திருவண்ணாமலைக்கு போயிட்டு நீங்க கிரிவலம் போயிட்டு வாங்க. கணவன் மனைவி எப்பயுமே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சேர்ந்து கூட நீங்க கிரிவலம் போயிட்டு வாங்க. ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். போராட்டமான வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஆன்மீக விஷயத்துல ஈடுபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய லைஃப் வந்து மாறும். குறிப்பா திருவாதிரை நட்சத்திரம் திருவண்ணாமலை போறது ரொம்பவே நல்லது. சிவபெருமான தினமும் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி மிருகசிரிசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பழனி முருகன் கோவிலுக்கு நீங்க சஷ்டி விரதம் இருந்து போயிட்டு வர்றது நல்ல பலனை கொடுக்கும். உங்க வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கு, வேலை கிடைக்கல, முடிவு தெரியாம குடும்ப வாழ்க்கை இருக்கு, டிவோர்ஸ் ஆகுமா ஆகாதா, சேர்ந்து வாழ முடியுமா முடியாதா, பிரிந்திருக்கோம் அப்படின்னு பட்டவங்களுக்கும் நீங்க வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு விரதத்தை ஆரம்பிங்க. காலைல எழுந்து கந்த சஷ்டி கவசம் நீங்க படிங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு காலையில பழங்கள் சாப்பிடுங்க, மதியம் சாப்பாடு சாப்பிடுங்க, ஈவினிங் சாப்பிடுங்க. நீங்க வந்து ஈவினிங் ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. 48 நாள் விரதம் இருங்க. 48வது நாள் நீங்க பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வரும், ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல நீங்க புனர்பூசம் நட்சத்திரமா இருக்கீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. குருஸ்தலம், குருவின் ஆதிக்கம் உடைய இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் அப்படின்னா அது தமிழ்நாட்டுல திருச்செந்தூர் முருகன் கோவில் தான். நீங்க கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, பிரச்சனையா இருக்கு அப்படின்னா போயிட்டு வாங்க. அப்படி இல்லை பிரிஞ்சிருக்கோம், ஒரு நல்ல வாழ்க்கை துணைவர் அமையணும், இப்பதான் நாங்க வரன் பாக்குறோம் அப்படின்னாலுமே நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான தரிசனம் செஞ்சுட்டு ஒரு நாள் தங்கிட்டு 2 நாள் நீங்க தரிசனம் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். நீங்க வீட்டுக்கு வரும்பொழுதே ஒரு நல்ல அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.